உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது, இப்போதாங்க நம்ம ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு, முடிய போகுதுங்க. நம்ம ஆவணி மாத பலன்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் இப்போ தான் ஆரம்பித்தது போல் இருந்தது. அதற்குள் நமக்கு என்னங்க ஆவணி மாதம் பிறக்க இருக்குதுங்க. இந்த ஆவணி மாதத்தையாவது நல்லது நடக்குமா? ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் இருக்குன்னு சொல்லுவோமே, அதேமாரி இந்த மாதமாக நமக்கு நல்லா இருக்குமா? இந்த மாதமும் போராட்டமும் போர்கள் மட்டும்தான் இருக்குமா? அப்படியெல்லாம் நல்லா ஒரு பயங்கர கனவோடு நம்ம இருக்கக்கூடிய அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் நான்காவது வீடாகவும் சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கிரகங்கள் என்ன சொல்லுது? கிரகனுடைய சஞ்சாரத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? நீங்கள் செய்ய வேண்டிய நற்காரியங்கள் என்ன? என்ன செய்யக்கூடாது? எவ்வளவு இதிலிருந்து கவனமாக இருக்கணும்? இதை பற்றியெல்லாம் அந்த வீடியோ போய் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னார முன்னாடி பார்க்கும்போது நம்ம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வேறு பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்து ஆள் வச்சிருங்க. நாங்கள் போகிற ஒரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ என்ன தோணுதோ மனசு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எந்த மாதிரி தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? அப்போ இந்த கடகராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது என்னங்க, குறிஞ்சி பூ மாதிரி ஒரு நமக்கு கடகராசி குரு பயிற்சி, ஓகேங்களா? இந்த குரு குரு குருவுடைய பார்வை பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது யோகம், குரு யோகம். அந்த குரு யோகத்தால் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதுக்குரிய செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன பற்றி இது பற்றி வீடியோ போய் பார்க்க இருக்கிறோம். அப்போ இந்த கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்குங்க, செலவுகள் அதிகரிக்கும், ரெண்டுமே ஈவனாக இருக்குது இந்த மாதம். அதாவது மற்றவங்களுடைய பார்வையில் நம்ம பார்வை பார்க்கும்போது நம்ம எங்கே தப்பு பண்ணோம், நம்ம எதனால் நமக்கு வந்து இப்படி நடக்குது, அப்படி ஒரு சில விஷயம் நம்ம இப்போ யோசிக்க வேண்டிய தருணத்தை நம்ம இருக்கிறோம். இது கடகராசியில் குருவுடைய பார்வை சரியில்லை, குரு பேச்சு நடந்துட்டு இருக்காரு. குருவுடைய பார்வை இருக்கும்போது சரியாக உங்களுக்கு தூக்கம் இருக்காதுங்க, சரியான அளவில் தூக்கம் இருக்காது, உணவு உபாதைகள் ஏற்படும், உடல் உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டு ரொம்ப சிரமத்தில் கூடிய கடகராசி என்பர்கள். இதெல்லாம் எப்போ மாற்றங்கள் மாறக்கூடிய தருணம் இருக்குது. அப்போ இது எப்போ மாறும் என்பதை பற்றி நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகராசி பொறுத்த போகும்போது எதாக இருந்தாலும் எது இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டு மைண்டு, அதாவது குழப்பத்தில் கூடிய ஜாதகம், குழப்பத்தில் கூடியது கடகராசி என்பர்கள். எதை பண்ணலாம் இது பண்ணலாம். சந்திரன் உங்களுக்கு அதிபதி இல்லை. சந்திரன் யாருங்க? மனோக்காரகன் இல்லை. மனோக்காரகன் சந்திரன் இருக்கும்போது அவங்க எப்படி அமைப்பு இருக்கும்? தெளிவாக இருக்காது. அப்போ எங்கே பண்ணாங்கன்னா இந்த மாதம் ஆவணி மாதம் நல்லது நடக்குமான்றது விஷயம் பார்க்க இருக்கிறோம். அதை முதல்ல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது. இப்போ கடகராசிக்காரர்கள் வக்கர சனியுடைய அமைப்பு பெரிய அளவுக்கு சாதகமாக உங்களுக்கு இருக்குதுங்க.
இல்லைங்களா? அந்த வக்ரசனியுடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துவதில் சவால்கள் இருந்தாலும் கூடுதல் வருமானம் அதை ஈடு செய்ய இருக்குதுங்க. இந்த மாதத்தின் உங்கள் நிதிநிலை, குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் என்னென்ன மாற்றங்கள் நிகழக்கூட இருக்குதுங்க, எதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும், எதை சாதகமாக்கி கொள்ள போறீங்க என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவு நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். மறந்துடாதீங்க, மறந்து கூட இருந்துடாதீர்கள். லைக் பண்ணுறதை லைக் பண்ணுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இதுக்கப்புறம் தெளிவாக உங்களுக்கு வீடியோ பதிவான பதிவு பாருங்க. இப்போ வந்து பார்க்கும்போது பன்னிரெண்டு ஆண்டுகள் சொன்னோம் பார்த்தீங்களா? பன்னெண்டு இன்ட்டு முப்பது முந்நூற்றொரு டிகிரி. ஒவ்வொரு வருஷத்துக்கு வரக்கூடிய குரு, குருவுடைய பார்வை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஆவணி மாதம் இப்போது உங்களுக்கு உள்ள வர இருக்கிறார். இந்த ஆவணி மாதத்தில் நடக்க வேண்டிய குரு யோகம் என்ன, அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால் நடக்கக்கூடிய உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்ன பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடக ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் கிரகனுடைய பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தினால் கூட வக்ர சனி இருக்காரு பார்த்தீங்களா, அந்த அமைப்பு மிகப்பெரிய சாதகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்க இருக்கிறோம். செலவுகளை கட்டுப்படுத்துவது சவாலாக இருந்தால் கூட கூடுதல் வருமானம் அதை ஈடு செய்ய போகுதுங்க. இந்த மாதம் உங்களுடைய நிதிநிலை, குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் என்னென்ன மாற்றங்கள் நிகழக்கூட இருக்குது, நீங்கள் எதில் கவனமாக செலுத்த கவனம் செலுத்த வேண்டும், எதை சாதகமாக்கி கொள்ள போறீங்க, இதை பற்றியெல்லாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் கடகராசிக்கு பலன்கள் என்ன, நம்ம கிரகனுடைய சஞ்சாரம், கிரகனுடைய கணக்கெல்லாம் எடுத்துட்டு இந்த துல்லியமான கணிப்புடன் உங்களுக்கு பெருமிதம் வழங்குகிறது நம்முடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல். ஆவணி மாதத்தில் கடக ராசி பிறந்தவர்களுக்கு பல்வேறு கிரக நிலைகள் சிறப்பாக அமைய இருக்குது. உங்கள் ராசியில் விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறார். விரயம் தானே உங்களுக்கு பன்னெண்டுக்கு, உங்கள் ராசி தொட்டு பன்னெண்டு யாருங்க? புதன். புதனுக்கு அதிபதி அவன் விரயத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அஷ்டமத்தில் சனி ராகு இருப்பது குறிப்பாக வக்ர சனியால் பல நன்மை இருக்குதுங்க. அஷ்டம சனி போறான், ராகுக்கு அது இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம் விரையாதிபதியை காட்டுறாரு. இதெல்லாம் இருக்கும்போது வக்ர சனியால் பல நன்மைகள் கிடைத்தால் கூட செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்க போகுதுங்க. திட்டமிட்ட வேலைகள் நிறைவேற்ற போறீங்க, அதிக முயற்சி தேவைப்படுதுங்க. திடீர்னு அப்படி ஒரு இடமாற்றம் வீடு மாற்றம் நிகழக்கு வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. ரொம்ப நாட்களாக இது இடமாற்றம் வீடு மாற்றம் பண்ணும், அப்படியாவது வாழ்க்கை மாறுமா எதிர்பார்த்த காலகட்டம் மாற்றிக்கலாம். குரு பெயர்ச்சியால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மாதம் முழுவதும் அனுகூலமான சூழல் நிலவி வந்தால் கூட நன்மை கிடைக்கும் என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாதுங்க. திட்டமிட்டபடி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதை முடிக்கிறதுக்கான பெரும் கூடுதல் முயற்சியை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாக இருக்குதுங்க. திடீர் இடமாற்றம் வீடு மாற்றம் எதிர்பார்த்த விதமாக அமைய இருக்குங்க. மாதத்தின் இறுதி சில நாட்களில் சுக்கிரனுடைய சுக்கிரன் சிம்ம ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார உச்ச நிலையை அடைய இருக்குதுங்க. சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த பொருளாதார நிலை, பழைய கடன் வசூல்கள் எல்லாமே அடிக்கக்கூடியது. பழைய கடன்லாம் தான் நீங்கள் அடைச்சிடலாம். திடீர் திடீர் ஜாக்பாட்லாம் ஒரு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. ஆவணி மாதத்தில் கடகராசியில் திருமணம் மற்றும் குடும்பம் உறவுகள் எல்லாம் இருக்கப் போகிறது. ஆவணி மாத கடகராசினருக்கு வருமானம் அதிகரித்தாலும் உடன்பிறப்புகளுக்காக செய்யும் செலவுகள் அதிகரிக்க இருக்குதுங்க. அதற்காக முழு அதாவது அதுக்கான சூழலும் உருவாக இருக்குதுங்க. உங்கள் உடன் பிறனுடைய கடன்களை தீர்க்க உதவ போறீங்க. அவருக்கான சுப நிகழ்ச்சிகளை முன்னே நின்று முன்னாடி நின்று நடத்த போறீங்க. அவருக்கான சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தலைமையில் நடப்பு பொறுப்புகளை ஏற்றி நீங்கள் நடத்துவீங்க. அது நடத்துக்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை வலுப்படுத்தும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குதுங்க. ஆனால் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டம். கடகராசிக்கு புத சுக்கிர யோகம் வழியாக பொருளாதாரம் மேம்படும். புத சுக்கிர யோகம், அப்ப ஏற்கனவே குரு யோகம், இப்ப புத சுக்கிர சேர்க்கை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. புதிய வாய்ப்புகள் யாவும் உருவாகும். ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டாகும். அடகு வைத்த நகைகளை மீட்க போறீங்க. அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து சிகிச்சையில் இருந்தவர்களுக்கு நிம்மதி கிடைக்க இருக்குதுங்க. மாற்று மருத்துவ முறைகள் பலருக்கு உதவ இருக்குதுங்க. இப்ப வேலை மற்றும் தொழில் கடகராசி என்பதற்கு ஆவணி மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்க போகுது? கடகராசிக்கு தேக்கமாக இருந்த தொழில் மீண்டும் முன்னேறும். வாடிக்கையாளர்கள் அதிகரித்து வருமானம் பெருகும். தொழில் வியாபாரம் செய்வர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலையை செய்ய விரும்புவோருக்கு சாதகமான காலமாக இருக்குதுங்க. கூட்டு முயற்சிகள் இருந்து விலகி தனிப்பட்ட முயற்சிகளை ஈடுபட போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவருக்கு திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்க இருக்குதுங்க. சக பணியாளருடன் மேலதிகாரிகளும் உங்கள் பாராட்டுகளை பணியை பெற உங்களுடைய பாராட்டுகளையும் பணியின் மூலம் பாராட்டுகளை பெற இருக்கீங்க. இப்போ சமூக சேவையில் ஆர்வம் கூட இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் மூலம் வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க. பொருளாதாரம் உயரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பளம் எல்லாம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வருவாய் அதிகரிக்கும் வண்ணம் இருக்கிறது. மாதத்தின் இறுதி நாட்களில் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் மனம் இருக்குதுங்க. எதிரிகள் பலம் இழப்பார்கள், போட்டிகள் அகலும். இதெல்லாம் நடக்கும். பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியருடைய பாராட்டுகளை பெற போறீங்க இந்த மாதம். அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதத்தில் செலவுகளை கட்டுப்படுத்த சிரமப்பட போறீங்க. திட்டமிட்ட செயல்களை நிறைவேற்ற அதிக முயற்சி தேவைப்பட இருக்குதுங்க. உடன்பிறப்புகளுக்காக கூடுதல் செலவுக்கான ஏற்பட இருக்குதுங்க. மாதத்தின் முதல் மூன்று வாரங்கள் வருமானம் அதிகரித்தாலும் நெருக்கடிகள் உண்டாக இருக்கும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது.
நேயர்களே, இப்போ நட்சத்திரம் சார்ந்து பலன்கள் பார்ப்போம். கடக ராசி முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களெல்லாம் உடல் உபாதைகள் நீங்கி மன மகிழ்ச்சி அடைபுரியும். பிள்ளைகளால் பெருமை உண்டு. குழந்தைக்கு கொஞ்சம் சற்று குழந்தை நிலையில் சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. கொடுத்த வாக்கற்றை வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிக்க போறீங்க. எண்ணீது எண்ணியபடி நடக்கக்கூடிய காலகட்டம் குரு யோகம் இருப்பதால் நீங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அள்ளித்தர இருக்குதுங்க. உங்களுடைய வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கக்கூடியதுங்க. அடுத்தது ரெண்டாவது நட்சத்திரம் கடக ராசியில் பூச நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் இதனால் வரைக்கும் உங்களுடைய மன அழுத்தம், மன குறைவு, மன பிரச்சனைலாம் இருக்குதுங்க. அதெல்லாம் வெளியே வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. மற்றவர்களுக்கு செஞ்சாங்க எனக்கு ஏன் செய்யலைங்கிற ஒரு கோபங்கள், ஆதங்கள் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்து விட பாருங்கள். உங்களுக்கு தானாக வரும். சற்று தாமதமாகிவிட்டாலும் உங்களுக்கு உங்களுக்கும் அதில் ஒரு மகிழ்ச்சி தரும் வண்ணம் இருக்குதுங்க. நீங்கள் அடுத்தடுத்து கோர்ஸ் பண்ணுறதோ, டெஸ்ட் அடிக்கிறதோ, அடுத்தடுத்து ஒரு புதிய முயற்சி எடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அலையும் போது இருக்குதுங்க. உங்களுடைய கோபத்தை தணித்துவிட்டு பொறுமையாக செயல்படுவது, நல்லா யோசிச்சு செயல்பட்டுனாக்க உங்களை யாரும் கிட்ட நெருங்க முடியாது. அவசரப்படாமல் ஒரு முடிவை யோசிப்பது ரொம்ப நலந்துருங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் நீங்கள் நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் செய்ய இருக்கீங்க. நீங்கள் முன்னின்று இடத்த போ நடத்த போறீங்க. இதெல்லாம் உங்கள் உங்களுடைய மூலம் உங்களுக்கு அவருக்கு சிறப்பாக நடக்கிறதுக்குங்க. எவ்வளவு சேமிப்பு இருந்தாலும் செலவுகள் ஆகக்கூடியது. சுப நிகழ்ச்சிகளாக நீ செலவு பண்ணி தான் அவனை வழியே இல்லைங்க. நீங்கள் தான் செலவு பண்ணணும். நீங்கள் தான் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்ய போறீங்க. சுப நிகழ்ச்சிகள், உடன் பிறந்தவர்கள், சகோதரருக்கு திருமணம் சார்ந்து போன்ற நிகழ்ச்சியெல்லாம் முன்னின்று நடத்தி பெருமைக்குரிய மாதமாகவும் குடும்பத்தில் கலகலப்பான சூழலும் உருவாக இருக்குது அந்த காலகட்டம். பூச நட்சத்திர காலகட்டம்லாம் பிள்ளைகளால் பெருமை உண்டு. மனைவி சன மனைவிடத்தில் நல்ல மதிப்பு மரியாதையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலம் இருக்குதுங்க. அடுத்தது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது கடைசி நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரருக்கெல்லாம். ஆயில்யத்தை பொறுத்து பார்க்கும்போது என்ன ஏதோ ஏதோ வாழ்க்கை வாழ்ந்தோம், ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கோம் இல்லாமல் இந்த மாதம் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீ ஒரு ஒரு ஆயத்தமான முடிவுகள் நீங்கள் மேற்கொள்ள போறீங்க இல்லைங்களா? இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்களும் நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை தகராறும் முடிந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாக தள்ளி இருக்கிறது, உருவாக தர இருக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்த போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூர்வ பூர்வ பூர்வீக சொத்து, பூர்வ ஜென்ம பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய காரணமாக இருக்குதுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருப்பது நல்லது. பேச்சில் நிதானம் தேவைப்பட இருக்குதுங்க. உடலில் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். உணவில் வெளி உணவு தவிர்க்க பாருங்கள். உடலில் சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. உங்களுக்கு மருத்துவ மருந்து, அதாவது மருந்து மூலம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நன்மையாக இருக்கக்கூடியதுங்க. குரு யோகம் என்றாலே உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை நினைக்க நினைத்ததை நினைத்தபடி செய்யக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு தர இருக்கிறாங்க. ஏன்னா நேயர்களே, கடகராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் பலன்கள் பொறுமையாக கிடைக்கும். நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க.